இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: 5000 பேருக்கு உணவு அளித்தல். மார்க் நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 34 முதல் 44 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். உணவு அளிக்கும் நிகழ்ச்சிக்கு உடனடி பின்புலமாக இருப்பவர்கள் தங்கள் இறையாட்சி பணி பயிற்சியிலிருந்து திரும்பிய திருத்துவர்கள், இயேசுவுடன் அமைதியாக ஒன்றித்திருக்க சென்றவர்கள். இந்த ஒன்றிப்பு வேளையில்தான் இயேசுவின் உணவளிக்கும் புதுமையை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். இந்த வல்ல செயலின் மைய கருத்து, இயேசு பசியுற்ற மக்கள் கூட்டத்திற்கு வயிறார உணவு அளித்தது. மீதியான உணவு 12 கூடைகள் நிரம்பும் அளவிற்கு இயேசுவின் தாராள உணவளிக்கும் தன்மையை இந்நிகழ்ச்சி காட்டுகிறது. தனிமையான இடம் என்று கூறப்பட்ட இந்த வனாந்தரத்தில் இயேசு மக்களுக்கு உணவு படைத்த நிகழ்ச்சி தங்கள் வரலாற்றில் ஏற்பட்டிருந்த பழம்பெரும் மன்னா நிகழ்ச்சியை மக்களுக்கு நினைவுபடுத்தியிருக்கும். இறைவாக்கினர் குறிப்பிட்டிருந்த பிற்கால மெசியா விருந்து பற்றியும் அவர்கள் கேள்வியுற்று தங்களிடையே வந்துள்ள இயேசு மெசியாவேதான் என்கிற எண்ணமும் அவர்களிடையே ஏற்பட்டிருக்கும். இயேசு தமது கலிலேயா பணியில் ஆற்றிய உணவு புதுமை அவருடைய இறுதி ராவுணவிற்கு ஒரு முன்னோடி. இயேசு உணவு பகிர்ந்த நிகழ்ச்சியில் 5000 மக்கள் வயிறார உண்டு மகிழ்ந்தது போல் அவருடைய இறுதி ராவுணவு பல மக்களுக்கு, ஏன் உலக மக்கள் அனைவருக்கும் அவர் அளிக்க விரும்பிய இறையாட்சியின் சவால் என்றும் கருதப்படலாம். இப்பாடத்தை சீடர்கள் பல நிலைகளில் இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள்கின்றனர். முதல் நிலையில் ஓர் அலட்சிய மனப்பான்மை சீடரிடையே காணப்படுகிறது. மக்களின் பசியுற்ற நிலையை அலட்சியப்படுத்தி அவர்களை அப்புறப்படுத்த ஒரு பொறுப்பற்ற நிலை இது. இயேசு கூறும் ஒரே பதில் மக்களுக்கு சீடர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்பதே.
இரண்டாவது நிலையில் சீடர்கள் தங்கள் பொருளாதார இயலாமையை ஒரு சாக்காக முன்வைக்கிறார்கள். இதை ஏற்க விரும்பா இயேசு பிறருக்கு நன்மை செய்ய பெரும் பொருள் என்கிற முதலீடு தேவையில்லை எனவும் இருக்கிற சொற்ப பொருளும் மனித நேயமும் இருந்தால் போதும் என்கிற பாணியிலும் பதில் தருகிறார். தொடர்ந்து மக்களை அமரச் செய்கிறார். மக்கள் ஓர் ஒழுங்குமுறையை பின்பற்றி 100 பேராகவும் 50 பேராகவும் வரிசையாக அமர்ந்து இது விதிமுறைகளுக்கு உட்பட்ட ஒரு யூத மக்கள் கூட்டம் என்பதை குறிக்கிறது. மூன்றாவது நிலையில் இயேசு வானத்தை அண்ணார்ந்து பார்த்து கடவுளை போற்றிய செயல் தொடக்கால திரு அவை நற்கருணை வழிபாடுகளின் தாக்கம் என்றாலும் அவர் பரமதந்தையுடன் இணைந்து இந்த உணவு பகிர்வை நடத்துவதாக நமக்கு தெரிகிறது. ஆனால் இந்த பகிர்வு பணியில் இயேசு சீடரை உட்படுத்தியது அவர்களுக்கு அவர் தர விரும்பிய ஒரு பாடத்தின் விளைவே. நான்காவது இறுதி நிலையில் எஞ்சிய அப்பத்துண்டுகளை 12 கூடைகள் எடுத்ததும் சீடர்கள் பெற்ற இன்னொரு பாடம். அன்பார்ந்தவர்களே, இயேசு மக்கள் மீது பரிவும் இரக்கம் காட்டியதை நற்செய்தி பல இடங்களில் சுட்டி காட்டுகிறது. ஆய தம் ஆடுகளை கரிசனையோடு கவனித்து பாதுகாத்து வழிநடத்துபவர். ஆடுகள் மீது அன்பு உண்டு, பாசம் உண்டு. இத்தகைய மனநிலை தலைமை பொறுப்பில் உள்ள நம் அனைவரிடமும் இருத்தல் அவசியம். மக்கள் மீது பரிவு கொண்ட இயேசு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். நம்முடைய வாழ்க்கையில் சிறு சிறு நல்ல செயல்கள் முடிந்தவுடன் நல்ல மதிப்பீடுகளை நமது பிள்ளைகளுக்கு, சிறாருக்கு சிறப்பாக கற்றுக் கொடுக்க வேண்டும். செயல்வழி போதனை இன்றைய காலத்தில் மிகவும் தேவை. எதையும் வீணாக்காமல் இருப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பருக்கை உணவு கிடைக்காமல் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கின்றன. நாமோ பல வேளைகளில் விழா என்ற பெயரில் உணவை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். தேவைக்கு அதிகமாக சேகரித்து வைப்பதை குறைத்து தேவையில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு தாராளமாக கொடுக்கும் மனநிலையை வளர்த்து கொள்ள வேண்டும். என்னிடம் உள்ள நல்ல பண்புகளை, நல்ல திறமைகளை, செல்வங்களை சரியாக கண்டுகொண்டு பிற நலத்திற்காக அவற்றை பயன்படுத்த வேண்டும், பகிர்ந்து வாழ வேண்டும். அதை இயேசு விரும்புகிறார். இயேசுவின் போதனையில் கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். உணவு பகிர்தலில் இயேசுவின் ஆசியும் வழிகாட்டுதலும் சீடர்கள் பொதுமக்களின் ஒத்துழைப்பும் தாராளமாக உணவு பெற்று பகிர்ந்து கொண்டன. மீதி 12 கூடைகள் எடுத்து வீணாக்காமல் பயன்படுத்தின. இத்தகைய அதிசயம் நாம் இறைவனோடு இணைந்து பணி செய்யும் பொழுது கண்டுகொள்ள முடியும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவை போன்று பரிவு மனநிலையோடு பகிர்ந்து வாழ்கின்றேனா? நான் பணி வாழ்வில் கரிசனையோடு முழு ஈடுபாட்டோடு செயல்படுகின்றேனா? பொருட்களை வீணாக்காத நல்ல பழக்கம் என்னிடம் உள்ளதா?
மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவை போன்று பரிவு மனநிலையோடு பகிர்ந்து வாழவும், பணி வாழ்வில் கரிசனையோடு முழு ஈடுபாடு கொள்ளவும், எங்களிடம் உள்ள உணவு மற்றும் பொருட்களை வீணாக்காமலும் வாழும் வரம் தாரும். ஆமீன்.